நிறைய பெண்கள் கணவன்மார்களை இழந்ததற்கான காரணம் பிள்ளைகள் மேல அதிக கவனம் செலுத்தி ஆண்களோட கணவரோட நல்ல ஒரு உறவுல இல்லாததுதான். ஆமென். நான் இங்க எதையோ ஒன்றை கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறேன், அங்க பிசாசு என்னோட இதை எடுத்துட்டு போயிட்டான். அல்லேலூயா. என்னை வேற ஒரு இடத்துல திசை திருப்பி அவன் வேற என்னிடத்துல என்னுடையதை என்ன பண்ணா திருடுனான். ஆமென். யோவானில் கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான். ஆமென். எத்தனை பேர் சொல்வீங்க ஆமா ஆமா, நான் கண்ணசந்த நேரத்துல பிசாசு என்னிடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு போயிட்டான், என்னுடையதை எடுத்துக்கொண்டு போனான். கர்த்தர் என்ன உங்களுக்கு சொல்லுகிறார் தெரியுமா? நம்முடைய வேத புத்தகத்துல இது வந்து message வசனத்தை நான் அப்புறம் சொல்றேன், உங்களுக்காக தேவாவியானவர் கொடுக்கிற வார்த்தைகள். ஆமென். ரேமா. அல்லேலூயா. ஆயத்தப்படுத்தி வருகிறது ஒன்று, ஆனா கர்த்தர் பேசுகிறது முக்கியமான விஷயம். இது ஆண்டவர் உங்களோட பேசிட்டு இருக்கிறார். ஆமென். உங்களிடத்துல இந்த திருடப்பட்ட அந்த ஆசீர்வாதங்கள், தாவீது அந்த பக்கம் திசை திருப்பிட்டு தாவீதுடையதை எல்லாம் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க அமலேக்கியர்கள்.
பிரின்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் வந்து கணவன் மேல அதிக கவனம் செலுத்தாத, பிள்ளைகள் மேல அதிக கவனம் செலுத்துறதுனால இன்னைக்கு கணவன் இழந்துட்டாங்க அப்படின்றாங்க. இது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அந்த பெண்களை கணவன் மேல ஒரு பற்று இல்லாத, பாசம் இல்லாத, அவர்களுக்கு சேவை செய்யாத அந்த மனநிலையை உருவாக்குகிறவர் இந்த பிரின்சி. மணிக்கணக்கில் நான் பிரசங்கம் பண்றேன் வாங்க, நான் பாஸ்டிங் பிரேயர் வைக்கிறேன் வாங்க, ஜெபம் பண்ணலாம் வாங்க, தேசத்துக்காக ஜெபம் பண்ணலாம் வாங்க, குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணலாம் வாங்க. குடும்பம் எங்க இருக்குது? குடும்பத்தை விட்டுட்டு வந்து ஆலயத்துல, கட்டிட ஆலயத்துல ஜெபம் பண்ணா குடும்பம் எங்க சீர்படும்? நானும் இந்த நாற்பது ஐம்பது வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கிறேன், குடும்பம் சீர்படல. பெண்கள் சகோதரிகள் ஐக்கியம் இந்த மாதிரி பெந்தேகோஸ்துல கூட வைக்கிறாங்க. சகோதரிகள் ஜெபம், சிஸ்டர்ஸ் பிரேயர், இங்கிலீஷ்ல அருமையா சொல்லுவோம் சிஸ்டர்ஸ் பிரேயர். காலையில செவ்வாய்க்கிழமை அது காலையில வைக்கிறாங்க, பொம்பளைங்க மட்டும் போவாங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ள சேவை செய்யறதில்ல, வீட்டை சுத்தமா வச்சுக்கிறது இல்ல, அழுக்கான பாத்ரூமை கழுவுறது இல்ல, சமையற்கட்டை ஒழுங்கா பராமரிக்கிறது கிடையாது, அங்கே ஆயில் அழுக்கமா கிடக்குது, ஒழுங்கா குளிக்கிறது கிடையாது. இப்போ பெண்கள் வந்து எத்தனை கணவன்மாருக்கு குளிக்கும் போது முகு முதுகு தேய்ச்சி விட்றாங்க. இப்போ நம்முடைய படைப்பு வந்து இறை இறை படைப்பு வந்து இவ்வளோதான் போதுங்க, இவ்வளோதான் போகுது, இதுக்கு மேலே போக மாட்டேங்குது கையே, பின்னால் நடு முதுகு வரைக்கும் நம்ம கை போட போக மாட்டேங்குது. அந்த நேரத்தை யார் தேய்க்கிறது? நடுமுதுகை யார் தேய்ச்சி விடுறதுங்க? அதுக்கு தான் ஒரு பெண்ணை உருவாக்கினார். நடுமுதுகை தேய், உன்னுடைய கணவனுடைய முதுகை தேடி குளிக்கும் போது அவனை குளி அவனை குளிக்க வை. இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் செய், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சுத்தம் பண்ணு, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடம்புல இருக்கிற அழுக்கு எடு. இன்னைக்கு தன்னுடைய சரீரத்தில் அழுக்கு எடுக்க இன்னைக்கு நேரம் கிடையாது. இந்த சரீரத்தில் இருக்கிற அழுக்கால தான் இன்னைக்கு வியாதியா வர்றது, ஆரோக்கியம் கெடுது. இதை இதை சொன்ன போதகர்கள் ஒருத்தரும் கிடையாது, இதை இதை சொன்ன சகோதரிகள் ஒருத்தரும் கிடையாது.
மேற்போக்கான விளக்கங்களை தான் கொடுத்துன்னு இருக்காங்களே கொடுத்துன்னு இருக்காங்க இந்த கிறிஸ்தவ மதத்தில். வேதத்தை வச்சு ஒரு வளமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கையை சொல்றதுக்கு மையப்படுத்தி சொல்றது கிடையாது. இந்த இந்த வேதம் வந்து குடும்ப வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை முக்கியத்துவம் கொடுத்து, திருமணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சந்ததியை எப்படி உருவாக்குறது, அந்த சந்ததியை எப்படி அறிவாக வளர்க்குறது, ஆரோக்கியமாக வளர்க்குறது, தன்னுடைய மாமனார் மாமியாரை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, ஆனந்தமாக வச்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த வேதத்தோட மைய பொருள். இதை அறிந்த புரிந்த ஒருத்தர் கிடையாது. மோகன் சி லாசரஸுக்கு இதெல்லாம் ஒரு துளியும் தெரியாது. மணிக்கணக்கில் பிரசங்கம் பாரு, அழுவார், கத்துவார், விதவிதமா பேசுவார், விதவிதமா பேசுவார், வேலைக்காவாத விஷயத்தை விதவிதமா பேசுவார் மோகன் சி லாசரஸ். ஒன்றில்லாத கருத்தை விதவிதமா மணிக்கணக்கில் பேசுவார் மோகன் சி லாசரஸ். இந்த மாதிரி ஒரு மனைவியானவள், ஒரு பெண்ணானவள், குடும்ப பெண்ணானவள் குடும்பத்தை பார்க்கணும். இன்னைக்கு கணவன் சாப்பிட்டு வச்ச எச்சில் சாப்பிட்றது கிடையாது, அவன் குடிச்ச காப்பி குடிச்ச டம்ளரோட காப்பி குடிக்கிறது கிடையாது. இப்படியா இந்த கிறிஸ்தவத்துல பெண்களை கெடுத்து நாச மாசம் பண்ணி வச்சுக்கிறான். சபையில வீட்டுக்குள்ள கிளாஸ்ல காப்பி, புருஷன் குடிச்ச கிளாஸ்ல இவங்க காப்பி குடிக்க மாட்டாங்க, மனைவி குடிச்ச கிளாஸ்ல அவரு காப்பி குடிக்க மாட்டாரு. இது இப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க, போயிட்டு இதுல என்னது ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லிதான் bible. அதனால எல்லா திருவிருந்துல எல்லாரும் முந்நூறு பேர்னா முந்நூறு பேரும் ஒரே சொம்புல குடிக்கிறான் பாரு. சாமி என்னும் போது இங்க கண்ணை மறைக்கப்படுகிறது. சாமி என்னும் போது இங்க மூளை வேலை செய்ய செய்யவில்லை. இயேசு என்னும் போது இங்க மூளை வேலை செய்யவில்லை. சகோதரி என்ன சொல்றாங்கன்னா, சாத்தா திருடிட்டு போயிட்டான், சாமி இவர் கொடுத்ததா. சாத்தானுக்கு சாமிக்கு என்ன ஒரு ரகசிய பொருள், மைய பொருள் மறைந்திருக்கும். அங்க விளக்கம் என்னன்னா, சாத்தான் என்று ஒரு தேவையில்லாத எண்ணங்கள், ஒரு தீய சிந்தனை, காலத்துக்கு உதவாத, முன்னேற்றத்துக்கு உதவாத சிந்தனை இந்த சாத்தான் என்றது. இப்போ கடவுள் கடவுள் என்றது இயேசுன்றது நற்சிந்தனை, நல்ல சிந்தனை, முன்னேற்ற பாதையில கொண்டு போனோம், வளமான வாழ்க்கைக்கு வழி சொல்ற வழி அந்த இயேசு கிறிஸ்துவ நற்சிந்தனை. அந்த வளமான வாழ்க்கைக்கு வழி இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையிலேருந்து யாரும் சொன்னது கிடையாது. அந்த நல்ல சிந்தனைகளை இவங்க சொல்றது கிடையாது. இவங்க பண்ற பிரச்சனைலாம் கணவன் மனைவியை பிரிக்குது, இவங்க பண்ற பிரச்சனைலாம் குடும்பத்துக்கு ஒத்து வராது, இவங்க பண்ற பிரச்சனை நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது, ஒத்த வராது. நீ ஆயிரம் பேசியா ரகசிய ரகசிய மறைபொருள் இல்லாத ஒரு பிரச்சனை மணிக்கணக்கில் பிரச்சாரம் பண்ணினாலும் அதுல பயனே கிடையாது. இன்னைக்கு மணிக்கணக்கில் ஓடி ஓடி எந்த ஆளு அந்த ஆளு, எந்த சிஎஸ்ஐ சர்ச், இந்த பாஸ்டர் அந்த பாஸ்டர், எந்த பாஸ்டர்கிட்ட போனாலும் உன்னுடைய வியாதி தீராது. வீட்டுக்குள்ள உட்காந்து ஒரு மணி நேரம் தூங்கிப்பார். மன நிம்மதியை தேடி போறாங்களாம், மன நிம்மதியை தேடி சர்ச்சுக்கு போறாங்களாம், மன நிம்மதியை தேடி மற்ற கட்டிட ஆலயங்களுக்கு போறாங்களாம். கிடைக்காது. ஒரு மணி நேரம் தூங்கிப்பார் வீட்டில் உட்காந்து, அந்த சரியான நேரத்தில் படுத்து தூங்கு. பாஸ்டிங் இருக்குன்னு ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி இன்னைக்கு எலுமத்தோளமாக ஆனதான் மிச்சம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.